அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த காணொளி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். ஏன்னா ஒவ்வொரு நபருமே ஒரு புது வருடம் பிறக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இனி ஒரு நல்ல காலம் வராதா, நாம் வந்து பொருளாதாரத்தில் மேன்மை அடைய மாட்டோமா, நம்மளுடைய ஜாதக பலன் எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைக்கப் போகிறது, இந்த கிரக மாற்றங்கள்னு சொல்கிறாங்க, இது நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை தருமா அப்படின்னு எல்லா நபர்களும் நாம் வந்து அதை விரும்புகிறோம், பார்க்குறோம். அந்த மாதிரியான ஒரு தேடலை நம்ம வச்சுருக்கிறோம் இல்லையா? இப்படி வரும்போது தான் நாம் ஒவ்வொரு கிரக பயிற்சி வரும்போதும் நாம் அதை உன்னிப்பாக கவனிக்கிறோம். உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த காணொளி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு மாதம் பிறந்தாலும் ஒரு வருடம் பிறந்தாலும் ஒரு கிரகம் பெயர்ந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துருச்சா, ஏற்றம் நமக்கு கிடைக்கப் போகுதா, போன வருடம் பட்ட கஷ்டங்கள் இந்த வருடம் நமக்கு தீருமா, கிரக பார்வையினால் நம்ம வந்து ஒரு பொருளாதார ஏற்றத்தை நாம் பெற முடியுமா, பணம் கிடைக்குமா, சங்கடங்கள் தீருமா அப்படின்னு பலவிதமான கேள்விகளோடு நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளை நாம் கடத்துகிறோம். ராசி பலன் அப்படின்னு வந்துட்டாலே நாம் குரு பயிற்சி வந்துருச்சா, சனி பயிற்சி வந்துருச்சா, ஏன்னா குரு சனி பயிற்சியைத்தான் நாம் முக்கிய காரணகர்த்தாவாக எடுத்துக்கொண்டு பலன்களை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வருடப்பிறப்புகள், தமிழ் ஆண்டு பிறக்கிறதா, ஆங்கிலம் ஆண்டு ஒரு ரவுண்டு முடிஞ்சு புதிதாக வருகிறதா அப்படிங்கிறத நாம் எல்லோரும் கவனிக்கிறோம். அந்த வகையில் இந்த பதிவில் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குது, என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத வேத பஞ்சாங்கத்தின் கூற்றுப்படி இந்த பதிவில் உங்களோடு பகிர்கிறேன்.
ஏன்னா ரெண்டாம் இடம் குரு, ஜென்மகுருவாக இருக்கு இருந்த குரு பகவான் இரண்டுக்கு வருகிறார். அதே மாதிரி குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கின்ற இடத்துக்கு பவர் ஜாஸ்தி. இங்கே நீங்கள் முக்கியமாக மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு பொன்னான காலம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிறப்பு விருந்து காத்திருக்குது அப்படின்னு வச்சுக்கிடலாம். இந்த ஆண்டு என்னெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, அதை நாம் ஒரு அலசல் அல அலசி பார்த்தா, ரெண்டாம் இட குருவு பார்வை ஆறாம் இடம், ஆறுக்கும் எட்டுக்கும் பார்வை செலுத்தும் போது திடீர் லாட்ரி, திடீர் புதையல் நிச்சயமாக உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் லாஸ்ட் எண்டில் வந்து ராகு வந்து சனி பகவானோட சேர்வார். சனி ராகு சேர்க்கை நடக்கும்போது பிரம்மாண்ட வெற்றியோடு இருக்கக்கூடிய நபர்களை வெற்றியாக்கி விட்டுருவார் குரு பகவான். அதனால தான் பார்வை ஆறில் விழுகிறது. ஆறாம் இடம்னாலே நீங்கள் நினைக்கலாம் சங்கடம், கடன், நோய் இப்படி இருக்குது. உடல் நிலையில் பாதிப்பு இருந்தால் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுவார் குரு பகவான் ஆறாம் பார்வையாக. என்ன இப்படி சொல்கிறீங்க? ஆறாம் பார்வையாக ஆறு எட்டு கவனத்துக்குரிய இடமாச்சே அப்படின்னு. ஏன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்துக்குள்ள கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து கெட்டிருந்தால் சில சங்கடங்களையும் சில வெறுப்பான நிகழ்ச்சிகளையும் நீங்கள் சந்திக்கலாம். மற்றபடி நல்ல நிலையில் உங்களுடைய சொந்த ஜாதகம் இயங்குமானால் இந்த ஆண்டு யோகமான ஆண்டுன்னு சொல்லலாம். எந்த வகையில் யோகம்? தொழில் செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வோ அல்லது அந்த தொழிலோ உங்களுக்கு சொந்தமாக மாறலாம். ஒன்று பதவி உயர்வு கிடைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழில் சொந்தமாக ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். எட்டாம் இடத்தை பார்வை செலுத்துகின்ற குரு திடீர் அதிர்ஷ்டத்தை தருவார். திடீர்னு ஒரு புதையல் கிடைக்கிறது, திடீர்னு ஒரு லாட்ரி ஜாக்பாட் அடிக்கிறது, திடீர்னு தொழில் ஒப்பந்தம் உருவாகிறது, திடீர்னு ஒரு தொழில் அதிபரை சந்திக்கிறது, அவர் அந்த தொழிலை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறது, இது மாதிரியான திடீர் நிலைகள் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள அந்யோன்ய குறைபாடு, குழந்தை பாக்கியமின்மை, இது மாதிரியான நிகழ்ச்சிகள் இருந்தது இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு மாறி நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலே நடத்தி காட்டப் போகிறார் குரு பகவான். ஏன்னா புதன் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இந்த மிதுனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அரசு சார்ந்த ஒரு கௌரவம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீண்ட நாளாக கொடுத்த பணம் வராமல் இருந்தது, கடன் சங்கடங்கள், மனநோய், மனதுக்குள்ளே ஒரு குழப்பம் பண்ணிக்கிட்டு இருந்தாலே அதுவும் நோய் தான். அது மாதிரியாக இருந்த மிதுனராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த ஆண்டு அதிலிருந்து விடுவு காலம். ஏன்னா கிரக பார்வைகள், கிரகத்தின் கணக்குகளை நாம் எடுத்துக்கொண்டால் நம்முடைய சிந்தனை மாற்றங்கள், செயல் திட்டங்கள்லாம் மாறிண்டே இருக்கு. அந்த வகையில் மிதுனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு மேன்மையான ஆண்டு. ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வரப்போகுது, ஒரு பெரிய சந்திப்பு உதயமாக போகிறது, குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி ஏற்பட போகிறது, குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை கிடைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அதீத மேன்மை தரப்போகிறது அப்படின்னு நாம் இந்த இடத்துல சொல்லலாம். ஏன்னா ஒரு ராஜ விருந்துன்னு வச்சுக்கிடலாம். ஒரு ராஜ விருந்து, ராஜ விருந்து அப்படின்னாலே அதற்கு தகுந்த தகுதியும் கௌரவமும் வந்துவிட்டது அப்படின்னு மிதுனராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த நேரத்தில் எடுத்து சொல்லலாம். நீண்ட நாளாக ஒரு பெரிய நிறுவனத்துக்கு நான் வந்து தொடர்ந்து அவங்களோட பயணம் பண்ணுறேன், எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுனராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த ஆண்டு தானாகவே அந்த கௌரவம் வந்து நிற்கும். இது மட்டும் இல்லை, உறவுகளுக்காக பெருங்கொண்ட கோட்டையை கட்டித்தரக்கூடிய யோகமும் வரும். அதாவது தங்கச்சி, அண்ணன், மாமா, மைத்துனன், இது மாதிரியான ஆட்களுக்கு அவங்களுடைய சங்கடத்தை தீர்த்து வைக்கக்கூடிய ஆளாக மாறப்போறீங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்து ஒரு அற்புத மாற்றம் கிடைக்க போகுது. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, கலைத்துறை, சினிமாத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, காவல்துறை, இப்படி எந்த துறையில் இருந்தாலும் இந்த ஆண்டு மிதுனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அற்புதமான ஆண்டாக இருக்கிறது. சூரியனின் ஆதிக்கம், அதுபோக புதன் பகவானுடைய வீடு, இப்போ குரு ரெண்டில் பார்வை எட்டு ஆறில் விழுகுது.
எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் வேத பஞ்சாங்கம் சொல்லுகின்ற கூற்று என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல பணம் கிடைக்கும், மனதில் மகிழ்ச்சி கிடைக்கும், போகிற இடத்துல மரியாதை கிடைக்கும், செய்கின்ற தொழில கௌரவம் கிடைக்கும், திடீர் ஒப்பந்தம் உருவாகும். கலைத்துறையாக இருந்தால் புது புது ஒப்பந்தங்களில் பெரிய மேன்மை கிடைக்கப் போகுது. சந்தோஷம், கேளிக்கை இந்த இடங்களுக்கு சென்று வர போகிறீங்க. இது போக ஆன்மீக சுற்றுலா உங்களுக்கு உண்டு. இதெல்லாம் இந்த ஆண்டு நிச்சயமாக நடக்கும். அதுபோக எட்டாம் இட பார்வை, அஷ்டமத்தில் பார்வை குரு பகவான் விழுகுது அப்படின்னாலே நீங்கள் மாற்றி யோசிக்கணும். திடீர்னு ஒரு பெரிய வரவு உண்டு. திடீர் வரவுனா எப்படி? எந்த வேலையும் இல்லாமல் வீட்டில் இருப்பீங்க. பாப்பா இந்த வேலையை நீ முடிச்சு கொடு அப்படின்னு திடீர்னு வரும். சரி வேலை தானே அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா பேரதிர்ஷ்டமாக மாறும். அது மாதிரியான சந்தர்ப்பம், சூழ்நிலை இந்த ஆண்டு மிதுனராசி சகோதர சகோதரிகளுக்கு கிடைக்கப் போகுது. ஏன்னா எப்பவுமே வந்து நமக்கு ஒரு நல்ல நேரமும் நல்ல காலமும் சொல்லுவோம்ல, எனக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால் நான் இருந்த இடத்துலையே இருந்துகிட்ருக்கேன். ஒரு ஜாலியை விரும்பக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த ஆண்டு எதிர்பாராத வெற்றி, எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத மனமகிழ்ச்சி, எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு அத்தனையும் இந்த ஆண்டு இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால மிதுனராசி அன்பு சொந்தங்கள் எதையை செய்தாலும் முழு மனதோடு செய்யுங்கள். வெற்றியும் பணவரவும் மனமகிழ்ச்சியும் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்குதுன்னு இந்த நேரத்தில் சொல்லி, இதே போல் ஒரு நல்ல தகவலோடு மிதுனராசி அன்பு சொந்தங்களை திரும்பவும் வந்து சந்திப்பேன். அதுவரை காத்திருங்கள்.